வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. மணப்பாறையில் சமய நல்லிணக்க இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. மருத்துவ முகாமை ஸ்ரீரங்கம் கோட்டாட்சியர் தொடங்கி வைத்தார். இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் ஜும்மா பெரிய பள்ளிவாசல் நிர்வாகிகள், ஜமாத்தார்கள், தமிழ்நாடு முஸ்லிம் தொண்டு இயக்கம், புனித லூர்து அன்னை ஆலயம், அருள்மிகு வேப்பிலை மாரியம்மன் திருக்கோவில் இணைந்து சமய நல்லிணக்க இலவச கண் பரிசோதனை முகாம், இரத்த தான முகாம் மற்றும் மகளிர் மகப்பேறு நலம், மார்பக புற்றுநோய், காசநோய், தொழுநோய், காது கேளாமை, செவித்திறன், பேச்சு மொழி பரிசோதனை முகாம் ஜும்மா பள்ளி பெரியவாசல் மற்றும் நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் நடைபெற்றது. முகாமை ஸ்ரீரங்கம் கோட்டாட்சியர் சீனிவாசன் துவங்கி வைத்து மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டார். பின்னர் பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களுக்கு தேவையான மருத்துவ பரிசோதனைகளை செய்து கொண்டனர். இதில் மணப்பாறை சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கானோர் மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டு பயனடைந்தனர். முகாமில் திருச்சி மணப்பாறை அரசு மருத்துவமனை மருத்துவ குழுவினர், திருச்சி தனியார் கல்லூரி மருத்துவ குழுவினர் கலந்து கொண்டு சிகிச்சை அளித்தனர். G3 செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.